Hello guys, welcome to Susmitha Examsdaily YouTube channel. So இன்னையோட வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆல்ரெடி இந்த சீரீஸ்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம இயல் வழி வகுப்புகள் அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்க்கு கீழே நம்ம வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ இது என்ன எப்படி போகுது அப்படின்னா 6thல இருந்து தான் இப்பதான் உங்களுக்கு 4th class இது. ஆல்ரெடி நம்ம 3 வீடியோ போட்டிருக்கோம். ஸோ பார்க்காதவங்க பாத்துருங்க. ஸோ எப்படி போகுதுன்னா 6ஆம் வகுப்பு பருவம் 1ல இருக்கக்கூடிய இயல் 1 ஒரு நாளைக்கு, இயல் 2, இயல் 3. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 4வது கிளாஸ், 6ஆம் வகுப்பு பருவம் 2ல இருக்கக்கூடிய இயல் 1 அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த சீரீஸ் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்னால ரொம்ப படிக்க முடியாது, அடுத்த குரூப் 4 வரைக்கும் நான் படிக்கணும், இல்ல குரூப் 2 வரைக்கும் நான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் நீங்க கண்டிப்பா இதை ப்ரிப்பேர் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப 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 பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றதுல எந்த விதமான டவுட்ஸுமே கிடையாது. ஸோ ஃபுல்லாவே நம்ம உங்களுக்கு தேவையில்லாத அந்த லைன்ஸ் எல்லாத்தையும் ஒமிட் பண்ணிட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் வச்சு நடத்திட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா இந்த கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கு கிளாஸ் பாத்துடலாமா? ஸோ பாக்குறதுக்கு ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்றத பாத்தீங்கன்னா இன்னைக்கு மூதுரை அப்படின்றதுதான் இன்னைக்கான ஃபர்ஸ்ட் டாபிக், மூதுரை. சோ மூதுரை அப்படின்றது நம்ம எப்படி பிரிக்கணும் அப்படின்னா முதுமை கூட்டல் உரை, முதுமை கூட்டல் உரை அப்படின்னு பிரிக்கணும். அதாவது மூத்தோர் கூறும் அறிவுரை, வயசுல மூத்தவங்க என்ன பண்றாங்க, நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரையா இருக்கிறது தான் இந்த மூதுரை அப்படின்றது. சரியா? மூதுரையை யாரு எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாக்குறப்போ ஔவையார். மூதுரையை யார் எழுதியிருக்காங்கம்மா? ஔவையார் எழுதியிருக்காங்க. சரி, ஔவையார் வேற என்ன நூல்கள் எல்லாம் எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி. சோ இது எல்லாமே யார் எழுதினதுதான்? ஔவையார் அவர்கள் எழுதினதுதான். சரியா? சோ மூதுரை, மூதுரைய முதுமை கூட்டல் உரை அப்படின்னு பிரிக்கிறாங்க. மூதுரைன்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூத்தோர் கூறும் அறிவுரை, வயசுல பெரியவங்க நமக்கு சொல்லக்கூடிய அட்வைஸ், அதுதான் என்னது மூதுரை அப்படின்றது. சரியா? சிறந்த அறிவுரைகளை கூறுவதால் இந்நூல் மூதுரை என பெயர் பெற்றது. சோ மூதுரையில மொத்தம் எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா 31 பாடல்கள் இருக்கு. சோ இந்த பாடல்கள் வெண்பாக்களால் எழுதப்பட்டது. சரியா? இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க. எத்தனை பாட்டு இருக்குப்பா? 31 பாட்டு இருக்கு. புரியுதா? சோ மூதுரை, முதுமை கூட்டல் உரை, மூத்தோர் கூறும் உரை அப்படின்றதா அறிவுரை அப்படின்றதா இதற்கு பொருள். மொத்தமா 31 பாடல்கள் இருக்கு. வெண்பாக்களால் ஆக்கப்பட்டது. எழுதுனது யாரு? ஔவையார். ஔவையார் வேற என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காங்க? ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், நல்வழி அப்படின்னு நிறைய நூல்களை எழுதியிருக்காங்க. சரியா? நோட் பண்ணிக்கோங்க. இப்ப பாடலுக்கு போலாமா?
ஓகே, என்ன கொடுத்திருக்காங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஒரு தராசு எடுத்துக்கிறீங்க. அந்த தராசோட ஒரு பக்கத்துல அந்த நாட்டோட மன்னனையும் இன்னொரு பக்கம் அந்த நாட்டுல எதையுமே தப்பில்லாம புரிஞ்சு படிக்க, அதாவது குற்றமில்லாம படிக்கிறான் இல்லையா, அவனையும் நீங்க ஒரு தராசுல வச்சுட்டீங்கன்னா யாருடைய தரம் வந்து அதிகமா இருக்குமா? அந்த நல்லா படிச்சிருக்கான்ல அவனுடைய தரம் தான் அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம படிச்சவன் எந்த ஊருக்கு போனாலும் அவனை தெரியும். ஆனா இப்ப மன்னன் அப்படின்னு இருக்கானா, அவன் இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கு போயிட்டான் அப்படின்னா அவனை யாருக்கும் தெரியாது. சோ அதுதான் வந்து இங்க சொல்ல வராங்க. சரியா? சோ பாருங்க, மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின். சரியா? மன்னனையும் மாசர, மாசர அப்படின்னா என்ன பார்த்தோம்? குற்றம் இல்லாமல். சோ எதையுமே ஏனோ தானோன்னு படிக்காம குற்றமில்லாமல் கற்றோன், கற்றோன்னா யாரு? படிச்சவன். சோ அவங்க ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா, சீர்தூக்கின் அப்படின்னா என்னது? ஆராய்ந்து பாக்குறது அல்லது ஒப்பிட்டு பாக்குறது. சரியா? ஆராய்ந்து பார்த்தல் அல்லது ஒப்பிட்டு பார்த்தல். சரியா மேம்? அப்படி பண்ணீங்கன்னா மன்னனின் கற்றோன் சிறப்புடையன், மன்னனை காட்டிலையும் படிச்சவங்க சிறப்புடையனா இருப்பாங்க. மன்னனுக்கு தன் தேசம், தேசம்னா என்னதுப்பா? நாடு. மன்னனுக்கு அவனுடைய நாடை விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னா அவனுக்கு சிறப்பு கிடையாது. ஆனா கற்றோருக்கு, படிச்சவன் அப்படின்னா நீங்க போற இடம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? நீங்க என்ன சொல்றதுன்னு? நான் பேசுறது கேட்கலையா? வாய்ஸ் ஆடிபிள் இல்லையா? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. யாருக்குமே கேட்கலையா? ஹலோ, கேக்குதுலப்பா? கேக்குதுமா? கொஞ்சம் பாருங்க என்னன்னு. சரியா? சோ மன்னனையும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னனுக்கு தன் தேசமெல்லாமல் சிறப்பில்லை, கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்றதுதான் இங்க சொல்றாங்க. சரியா? இப்ப பாருங்க, மாசர அப்படின்னா என்னன்னா குற்றம் இல்லாமல், குறையில்லாம படிக்கிறவங்க. சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்தல், ஒப்பிட்டு ஆராய்தல். தேசம்னா நாடு. ஓகேவா? அவ்வளவுதான் மூதுரை. இதை நீங்க ஈஸியா படிச்சிடலாமா? இதுக்கு போய் நம்ம ரொம்ப டைம் எடுத்துக்க கூடாது. இப்ப எவ்வளவு நேரம் ஆச்சு? நம்ம இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணி 5 நிமிஷம் தான் ஆகுது. ஒரு நிமிஷம் இன்ட்ரோ போக சும்மா வேஸ்டா ஒரு நிமிஷம் பேசணும். ஸோ 3 நிமிஷம் தான். 3 நிமிஷத்துல நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஒரு டாபிக் படிச்சு முடிச்சுட்டோம், அவ்வளவுதான். அடுத்து பாருங்க, துன்பம் வெல்லும் கல்வி. சோ துன்பம் வெல்லும் கல்வி அப்படின்ற தலைப்புல கொடுத்திருக்காங்க. எப்பயும் போல இந்த தலைப்பு பாக்குறதுக்கு முன்னாடி இதை எழுதின பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களினுடைய நூல்வெளி பாத்திரலாம். சரியா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். சோ இது அப்படியே கேட்பாங்கப்பா. அந்த லைன் இருக்குல்ல, எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர். இது அப்படியே கேக்குறாங்க, சரியா? எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் யாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எழுதிடலாமா? அடுத்து பாருங்க, திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர். இது அப்படியே கேட்கலாம். திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் யார்? அவரும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான். அதனாலதான் அவரை என்னன்னு சொல்றாங்க? மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி? மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதா? அப்போ எளிய நடையில் எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை பரப்பியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். திரை இசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர். சோ 2024 நம்ம இந்த TNPSC group 4ல இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, சரியா? நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பாடல் பார்க்கலாம். சோ இந்த பாடல் வந்து எப்படி நம்ம இதுக்கு பார்க்கலாம்ப்பா, உங்களுக்கு எதுகை மோனை குடுக்கறதுக்காக கொடுக்கலாம், இல்ல இதுல ரெண்டு வரிய கொடுத்து அது யாரு எழுதுனாங்க அப்படின்றத கேக்குறதுக்காக கொடுக்கலாம். சோ இந்த துன்பம் வெல்லும் கல்வி ஈஸியா தான் இருக்கும். நான் ரீட் பண்றேன், கண்டிப்பா உங்களுக்கு புரியும். ஸ்லோவா நான் ரீட் பண்றேன், கண்டிப்பா உங்களுக்கு புரியும். புரியல அப்படின்னா நீங்க கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், சரியா? ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. சோ நாட்டின் நெறி, நெறின்றது என்னப்பா? நம்ம நாட்டுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கு, அதை நீ மாத்திராத. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நல்லவங்க என்ன பண்ணணும்? நம்மளை போற்றணும். தூற்றுறதுன்னா என்னது? இகழ்றது. அவங்க நம்மளை திட்டுற மாதிரி நம்ம நடந்துக்க கூடாது. அடுத்து பாருங்க, மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது. மாற்றார், மாற்றார்னா மற்றவர்கள், மற்றவர்கள் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன்மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது. அடுத்து பாருங்க, துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொள்ளும் திறன் பெற்றிட வேணும், வம்பு செய்யும் குணமிருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகத்தை தொட்டிட வேண்டும். வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள், மேதைகள்லாம் யாரு? அறிஞர்கள். அறிஞர்கள் சொன்னது போல விளங்கிட வேண்டும். பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வாழ்ந்திட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. சோ யாருப்பா சொல்றாங்க? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனா. இது ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நீங்க ரீட் பண்ணாலே போதும், சரியா? ரொம்ப இம்பார்ட்டண்டா நீங்க படிக்கணும் தேவையில்ல, ரீட் பண்ணாலே உங்களுக்கு என்ன பண்ணிடலாம், ஈஸியா எழுதிடலாம். தூற்றும்படினா இகழும்படி, மூத்தோர்னா நம்மளை விட பெரியோர்கள், மேதைகள்னா யாரு? அறிஞர்கள். மேதைகளுக்கு ஆப்போசிட் யாருப்பா? பேதைகள். ஓகேவா? அடுத்து மாற்றார்னா மற்றவர், நெறினா வழி, வற்றாமல் அப்படின்னா என்னதுப்பா? குறையாமல். சோ வற்றாமல்னா அது என்னைக்குமே குறையாம இருக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. சரியா? சோ இதுதான். அப்போ துன்பம் வெல்லும் கல்வின்றது இவ்வளவுதான். நான் கொஞ்சம் ஸ்பீடா சொல்ற மாதிரி இருந்தாலும் நீங்க பாஸ் பண்ணி நோட் பண்ணி படிங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சரியா? ஓகே, சரி, அடுத்து பாருங்க, கல்விக்கண் திறந்தவர். கல்விக்கண் திறந்தவர், கல்விக்கண் திறந்தவர் யாருப்பா? காமராசர் தான். காமராசரை பத்தி இங்க நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். சரியா? சோ காமராசர் வந்து இதுல ஒரு 3 நிகழ்ச்சி மூலமா சொல்லியிருப்பாங்க. சோ ஆடு மேய்க்கக்கூடிய சிறுவன் ஸ்கூலுக்கு போகாம இருப்பான். ஏன்னு கேட்டா சாப்பாடு இல்ல, இது பண்ணாதான் காசு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். சோ அப்பா அவனுக்காக சத்துணவு திட்டம் ஏற்பாடு பண்ணுவாங்க, ஸ்கூல் திறப்பாங்க. அடுத்து வெள்ளம் போயிட்டு இருக்கப்ப அதை பார்த்து ஸ்கூல் திறப்பாங்க. இந்த மாதிரி நிறைய. ஓகேவா? இந்த மாதிரி ஒரு 3 நிகழ்வுகளின் அடிப்படையில சொல்லுவாங்க. அதுல நமக்கு எது எது முக்கியம் அப்படின்றத மட்டும் நம்ம இப்ப பார்க்கலாம். சரியா? ஃபர்ஸ்ட் காமராஜனுடைய ஒரு திட்டம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊரு அவங்க வீட்டுல இருந்து அந்த ஊரோட 1 மைல் தூரத்துல இருந்து என்ன இருக்கணும், ஒரு ஆரம்ப பள்ளி இருக்கணும். சரியா? 3 மைல் தூரத்துல ஒரு நடுநிலை பள்ளியாவது இருக்கணும், 5 மைல் தூரத்துல ஒரு உயர்நிலை பள்ளியாவது இருக்கணும் அப்படின்றதுதான் இவருடைய ஒரு மேதகு திட்டமா இருந்திருக்கு. சரியா? சரி, அடுத்து கல்விக்கண் திறந்தவர் காமராசர் அப்படின்னு சொல்றோம்ல. சோ காமராசரை யாரு கல்விக்கண் திறந்தவர்னு சொன்னாங்க அப்படின்றது முக்கியமான பாயிண்ட். யாருமா? தந்தை பெரியார். தந்தை பெரியார் தான் காமராசரை கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அடுத்து பாருங்க, காமராசரினுடைய முக்கிய கல்வி பணி திட்டங்கள் என்னென்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் இலவச கட்டாய கல்வி திட்டம், 8ஆம் வகுப்பு வரைக்கும் எல்லாரும் கண்டிப்பா படிக்கணும்னு சொல்றோம்ல, அந்த திட்டம் இவர் கொண்டு வந்ததுதான். மத்திய உணவு திட்டம், மத்திய உணவு திட்டம் மதிய ஸ்கூல்ல சாப்பாடு போடுறது. சோ பின்னாடி எம்ஜிஆர் அவர்களினுடைய காலகட்டத்துல அது சத்துணவு திட்டமா மாற்றப்பட்டுச்சு. சரியா? இந்த இவர் தொடங்கிய காமராசர் தொடங்கிய மத்திய உணவு திட்டம் தான் எம்ஜிஆர் அவர்களினுடைய காலத்துல சத்துணவு திட்டமா மாற்றப்பட்டுச்சு. சரியா? அடுத்து சீருடை திட்டம். சோ ஏற்றத்தாழ்வு வரக்கூடாது அப்படின்றதுக்காக சீருடை திட்டத்தை கொண்டு வந்தது யாருதான்? காமராசர் தான். இது எல்லாமே அவருடைய கல்வி பணிகளுக்கு கீழே வரும். சரியா? சரி, இவரை பத்தி இவருக்கு தமிழக அரசு என்னென்ன சிறப்புகள் செஞ்சிருக்காங்க, இதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின்ஸ் கேக்குறாங்க. சோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? மதுரையில இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டிக்கு காமராஜரோட பெயர் வச்சிருக்காங்க. மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி, மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் அப்படின்ற ஒரு பெயரை மதுரையில இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிக்கு வச்சிருக்காங்க. இது ஒரு சிறப்பு.
ரெண்டாவது சிறப்பு என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. சரியா? பாரத ரத்னா விருது யாரு வழங்குவா? மத்திய அரசு. மத்திய அரசனும் சொல்லலாம், நடுவண் அரசனும் சொல்லலாம். சரியா? இது பேர் நிறைய பேருக்கு தெரியல. நடுவண் அரசுனாலும் மத்திய அரசுனாலும் ஒண்ணுதான். சரியா? சோ பாரத ரத்னா காமராசருக்கு எந்த ஆண்டு கொடுத்தாங்கன்னு கேட்கலாம். சோ 1976ல அவருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்திருக்காங்க. சரியா? அப்புறம் அவரு வாழ்ந்த சென்னை இல்லம், விருதுநகர்ல தான் பிறந்தாரு இல்லையா? சோ அவர் வாழ்ந்த சென்னை இல்லத்தையும் விருதுநகர்ல இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்தையும் அரசுடைமை ஆக்கப்பட்டு நினைவு இல்லங்களா மாத்திருக்காங்க. மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட், சென்னை மெரினால காமராசருக்கான சிலை இருக்கு. அஞ்சாவது பாயிண்ட், சென்னையில இருக்கக்கூடிய உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசரினுடைய பெயர் தான் வச்சிருக்காங்க. எங்கம்மா? சென்னையில இருக்கக்கூடிய உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராசரினுடைய பெயர் தான் வச்சிருக்காங்க. அஞ்சு. அடுத்து ஆறாவது பாயிண்ட் பாருங்களேன், கன்னியாகுமரி மாவட்டத்துல காமராசருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டினாங்க. இது எப்போ இருந்து அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னா அதாவது 2 அக்டோபர் 2000ல இருந்து, அக்டோபர் 2, 2000ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, கன்னியாகுமரியில காமராசருக்கு மணிமண்டபம் இருக்கு. இதை விட இன்னும் பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டுதோறும் இவருடைய பிறந்த நாள கல்வி வளர்ச்சி நாள், பிறந்த நாள் எப்போ? ஜூலை 15, ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாள். சோ இந்த வட்டம் ஜிஎஸ்ல இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்கப்பா. இந்த வருஷம் எக்ஸாம் நடந்துச்சுல 2024ஓட குரூப் 4, அதுல வந்து இந்த கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. ஓகேவா? அடுத்து காமராசருக்கு என்னென்ன சிறப்பு பெயர்கள் எல்லாமே இருக்கு. அவரை பெருந்தலைவர் அப்படின்னு சொல்றாங்க, படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, கருப்பு காந்திய காலா காந்தி, இந்த ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணிக்கோங்க. காமராசரை வட இந்தியர்கள் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா காலா காந்தின்னு சொல்லுவாங்க. காலா காந்தினா கருப்பு காந்தின்னு அர்த்தம். சரியா? சோ அடுத்து ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். இந்த வார்த்தைக்கு ஆல்டர்னேட்டிவா நம்ம கிங் மேக்கர், கிங் மேக்கர்னு சொல்றோம்ல, கிங்னா தலைவர், மேக்கர்னா உருவாக்குறவங்க. அதனாலதான் இவரை கிங் மேக்கர் காமராஜர் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? நோட் பண்ணிக்கோங்க. எஸ், அதுதான் நானும் சொன்னேன். ஓகேவா? நோட் பண்ணிக்கோங்க. கல்வி கண் திறந்தவர்ல இது எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறம் நூலகம் நோக்கி. சோ நூலகம் பத்தின டாபிக் நம்மளுக்கு அந்த நீங்க படிக்கிறப்போ லாஸ்ட் பாயிண்ட் வந்து இலக்கியத்துல உரைநடையில லாஸ்ட் டாபிக்கே நூலகம் பற்றிய செய்திகள் தான். சோ இந்த வட்டம் நூலகம் பத்தி எத்தனை கொஸ்டின் பா கேட்டிருந்தாங்க? 2 கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்களா? இந்த 2 கொஸ்டின்லயுமே உங்களுக்கு இதுலயே ஆன்சர் இருக்கு பாருங்க. ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்க இருக்கு அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாட்டுலதான் இருக்கு. ஓகே, ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எங்க இருக்கு? நம்மளுடைய தமிழ்நாட்டுலதான் இருக்கு. சரியா? ஆசிய கண்டத்தின் இரண்டாவது பெரிய நூலகம் அப்படின்னு சோ நான் சொன்னேன் இல்லையா, ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் தமிழகத்துலதான் இருக்கு. அந்த நூலகம் என்னது?
அண்ணா நூற்றாண்டு நூலகம், அண்ணா நூற்றாண்டு நினைவு நூலகம். அதுதான் என்னது? ஆசியால இருக்கக்கூடிய மிகப்பெரிய இரண்டாவது நூலகம். அடுத்து சோ இத பத்தி, இதோட அமைப்பு பத்தி பார்க்கணும் அப்படின்னா இதுல மொத்தமா 8 அடுக்கு இருக்கு. 8 அடுக்கு, மொத்தம் 8 ஏக்கர் பரப்பளவுல 8 அடுக்குகளாக நம்மளுடைய அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. சரியா? சோ தேர்ட் பாயிண்ட். அப்போ ஆசியாவில இரண்டாவது பெரிய நூலகம்னா முதல் பெரிய நூலகம் எங்க இருக்கு அப்படின்னா சீனால இருக்கு. ஓகேவா? சீனால இருக்கு. ஓகே, அடுத்து நூலக விதிகளை உருவாக்கியவர். இப்ப நம்ம லைப்ரரி அப்படின்னாலே நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குல்ல, இந்த நூலக விதிகளை எல்லாத்துலயுமே உருவாக்குனவங்க யாரு அப்படின்னா ரா அரங்கநாதன் அவர்கள். சீர்காழி ரா அரங்கநாதன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? சோ அதனாலதான் நூலக விதிகளை உருவாக்குனதுனாலதான் இவரை இந்திய நூலகவியலின் தந்தை அப்படின்னு சொல்றோம். சரியா? இந்திய நூலகவியலின் தந்தை அப்படின்னா யாருப்பா? Sirkazhi Ra Aranganathan. Father of Indian library science. Father of Indian library science யாருப்பா? நம்மளுடைய சீர்காழி ரா அரங்கநாதன். சோ இவருடைய நினைவாதான் வருஷ வருஷம் ஆண்டுதோறும் சிறந்த லைப்ரரியனுக்கு, நூலகருக்கு அரங்கநாதன் விருது வழங்குறாங்க. சோ வருஷ வருஷம் சிறந்த நூலகருக்கு வழங்கப்படக்கூடிய விருது என்னது? அரங்கநாதன் விருது. சோ ரொம்ப அவ்வளவா பள்ளிகளுக்கு போகாம வெளியிடங்களுக்கு போகாம நூலகத்துல இருந்தே படிச்சு உயர்நிலை அடைந்தவர்கள்னு பாக்குறப்போ அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் இவங்க எல்லாமே அதிகப்படியான நேரங்களை நூலகத்துல செலவிடுவாங்க. இப்போ அம்பேத்கர் ஐயா அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா அவர் லண்டன்ல படிக்கிறப்ப காலையில முத ஆளா லைப்ரரிக்கு போயிட்டு கடைசி ஆளா தான் வெளியில வருவாரு அப்படின்றது எல்லாமே கூட நம்ம பார்த்திருக்கோம். சரியா? சோ இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். சரி, உலகத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்க இருக்கு அப்படின்னா அமெரிக்கால இருக்கு. சரியா? அந்த நூலகத்தினுடைய பெயர் Library of Congress, Library of Congress. சரியா? நோட் பண்ணிக்கோங்க. இதான் நூலகம் பற்றது. சோ இந்த இது என்னன்னா ஜஸ்ட் நீங்க ரீட் பண்ணிக்கிட்டா போதுமானது. சோ இதுல என்னன்னா அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல 8 தளங்கள் இருக்குன்னு சொன்னோம்ல, இந்த 8 தளங்கள்ல ஒவ்வொரு தளத்திலையும் என்னென்ன நூல்கள் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தரைத்தளம்னா இது முதல் தளம், 2, 3, 4. இப்ப தரைத்தளத்துலனா சொந்த நூல் படிப்பகம் இருக்கும், பிரெய்லி நூல்கள் வச்சிருப்பாங்க. முதல் தளத்துல குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள் வச்சிருப்பாங்க. இரண்டாம் தளத்துல தமிழ் நூல்கள் வச்சிருப்பாங்க. மூன்றாம் தளத்துல கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள் எல்லாமே மூன்றாம் தளத்துல இருக்கும். நான்காம் தளத்துல பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. ஐந்தாம் தளம் கணிதம், அறிவியல், மருத்துவம். சோ 6, 7, 8 ரெஸ்பெக்டிவா கொடுத்திருக்காங்க. சரியா? சோ அதோடைய நூலகத்தின் அலுவலக பிரிவு 8வது தளத்துலதான் இருக்கு. சரியாமா? இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்ட். இது எல்லாமே ஜஸ்ட் இதை ரீட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரியா? ஓகே. சோ நூலகம் நோக்கிக்கு அப்புறமா நம்ம பார்க்க போறது இணை எழுத்து அப்படின்றதான். ஓகேவா? ஏதோ ஒரு இலக்கணம் ரிலேட்டடா ஏதோ கமெண்ட் பார்த்தேன், மேம் கிராமர் கொஞ்சம் டீடைலா சொல்லித்தாங்க. ஆல்ரெடி டீடைலா தாமா சொல்றோம். ஓகேவா? ஆல்ரெடி டீடைலா தான் சொல்றோம். சரி, இப்ப பாருங்க, இணை எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. இந்த இணை எழுத்துக்கு இன்னொரு பேரும் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிளியரா தெரியலையா? நட்பெழுத்து. இணை எழுத்துக்கு இன்னொரு பேரும் இருக்கு. என்னப்பா? நட்பெழுத்து. இத நட்பெழுத்துன்னு சொல்லலாம் அல்லது நண்பெழுத்து அப்படின்னு சொல்லலாம். சரியா? நட்பெழுத்துன்னு சொல்லலாம் இல்லது நண்பெழுத்து அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? சரி, இப்ப பாருங்க, இங்க என்ன நம்ம பார்க்க போறோம்? ஃபர்ஸ்ட் இணை எழுத்துனா என்னன்னா, ஒலிக்கும் முயற்சி, ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம், பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்களையே என்னன்னு சொல்றாங்கன்னா இணை எழுத்து. சோ இப்போ ஒரு எழுத்து இருக்குன்னா அந்த ரெண்டு எழுத்துக்களும் பிறக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், அது நம்ம உச்சரிக்கக்கூடிய அந்த முறையா இருக்கட்டும், ரெண்டுலயுமே சிமிலரா இருந்துச்சு அப்படின்னா அததான் நட்பெழுத்து, இணை எழுத்துன்னு சொல்றாங்க. ஓகே, சோ இதை வந்து நீங்க ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டு உங்களுக்கு டீடைல் கேட்டா எழுதுறதுக்காக நீங்க வச்சுக்கலாம். சரியா? ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்? இணை எழுத்துன்னு சொல்றோம். சரியா? அப்போ நட்பெழுத்துக்கள்னு நான் சொல்றேன் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருப்பாங்க? ஒற்றுமையா இருப்பாங்க. அப்ப இந்த எழுத்து வந்தாலே இந்த எழுத்து வரும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? இணை எழுத்துக்கள் கான்செப்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான கான்செப்ட். சரியா? இப்ப பாருங்க, இப்ப இணை எழுத்துன்னு சொல்றோம். இப்ப உயிர் எழுத்து இருக்கா? சோ உயிர் எழுத்துக்கு என்ன இணை எழுத்து அப்படின்னா, உயிரெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நெடில் எழுத்திற்கும் அதற்கு நிகரான குறில் எழுத்து இணை எழுத்து. ஒவ்வொரு நெடில் எழுத்துக்கும் அதற்கு நிகரான குறில் எழுத்து இணை எழுத்து. சோ நெடில் எழுத்து என்னென்னப்பா இருக்கு உயிரெழுத்துல? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. சரியா? ஒவ்வொரு நெடில் எழுத்திற்கும் அதற்கு இனமான குறில் எழுத்து இணை எழுத்துன்னு சொல்றோம். இப்ப ஆவோட குறில் என்னது? ஆ. ஈயோட குறில் என்னது? இ. ஊவோட குறில் உ. ஏவோட குறில் ஏ. ஐக்கு இல்ல. சோ ஓக்கு ஓ. சரியா? இதுதான். சரி, அப்ப இது ரெண்டுக்கும் இணை எழுத்து இருக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. ஓகேவா? என்னன்னு சொல்லணுமா? இங்க நல்லா பாருங்க, ஒலிக்கும் முயற்சி. சோ அது உச்சரிக்கக்கூடிய விதத்துல ஒரே மாதிரியும் இருக்கும்னு சொல்றோமா? அப்ப ஐ ஐ அப்படின்னு நான் சொல்லும் போது என்ன சொல்றேன்? ஈ பயன்படுத்துறேனா? சோ ஈன்றது இணை எழுத்து குறிலாதா இருக்கும். சோ ஐயோட இணை எழுத்து என்னதுப்பா? இ.
சரியா? ஈயோட இணை எழுத்து என்னது? இ. அடுத்து ஔ, ஔ, ஔன்னு சொல்லும் போது உ. சரியா? உ குறில் போடணும். அப்ப ஔவோட இணை எழுத்து உ. இதுதான் ஒரு உயிரெழுத்துல இணை எழுத்து அப்படின்றது. ஓகேவா? சோ ஆனா ஆ, இ ஈ, உ உ, ஏ ஏ, ஐனா இ, ஓ ஓ, ஔவுனா உ. புரிஞ்சா? உயிரெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் இணை எழுத்து அப்படின்னா இதுதான். ஓகே, சரி. இப்போ மெய் எழுத்து. மெய் எழுத்தை பொறுத்த வரைக்கும் எதை நம்ம இணை எழுத்துக்கள்னு சொல்றோம் அப்படின்றப்போ, சோ ஒவ்வொரு வல்லின எழுத்திற்கும், ஒவ்வொரு வல்லின எழுத்திற்கும் அதற்கு நிகரான மெல்லின மெய் எழுத்து இணை எழுத்து, மெல்லின மெய் எழுத்து இணை எழுத்து. சோ ஒரு மெல்லின மெய் எழுத்து போடுறீங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்துல வரக்கூடிய எழுத்து என்னவா இருக்கும்? கண்டிப்பா அதோட வல்லின எழுத்தாதான் இருக்கும். இப்ப பாருங்க. சோ இப்ப இங்கு ஃபர்ஸ்ட் இதே எழுதிடுறேன். க, ச, ட, த, ப, ர. சோ ஒவ்வொரு வல்லின எழுத்துக்குமே என்னமா அதற்கு நிகரான மெல்லின மெய் எழுத்து. மெய்னா என்னது? புள்ளி வச்ச எழுத்து. அப்ப கா கா ஞங்கன நம்மனவா ஞங்கன நம்ம ந. சரியா? அப்ப இது எப்படி இருக்கும்பா? இப்படி இப்ப கா வருதுன்னா பக்கத்திலே இங்கு வரும். இஞ்சு வருது அப்படின்னா பக்கத்துல சா வரிசை தான் வரும். இன்னுக்கு பக்கத்துல டா வரிசை தான் வரும். இந்துக்கு பக்கத்துல தா வரிசை தான் வரும். இம்முக்கு பக்கத்துல பாதா வரும். இன்னுக்கு பக்கத்துல ராதா வரும். நீங்க என்ன ஒரு வார்த்தையை வேணாலும் நீங்க எடுத்து பார்க்கலாம். இப்ப இதுக்கு ஏதாவது எக்ஸாம்பிள் சொல்லுங்க. இப்ப திங்கள், திங்கள், இங்கு பக்கத்துல கா வருதா? மஞ்சள், மஞ்சள், இஞ்சு பக்கத்துல சா வருதா? அடுத்து பாருங்க, இன் மண்டபம், இன் மண்டபம். சோ இன்னுக்கு பக்கத்துல டா வருதா? அடுத்து பந்து, பந்து, இந்துக்கு பக்கத்துல தா வரிசை வருதா? தாதான் வரணும்னு கிடையாது, அந்த வரிசையிலயுமே என்ன பண்ணலாம், வரலாம். சோ இங்க என்ன சொல்லலாம்? பம்பரம்னு எழுதுறோம்னு வச்சுக்கோங்களேன். சோ பம்பரம், இம் பக்கத்துல பா வருது. இங்க நன்றின்னு எழுதுங்க, நன்றி, நன்று, என்ன வேணாலும் எழுதிக்கலாம், பன்றின்னு கூட எழுதிக்கலாம். சோ இன்னும் பக்கத்துல என்ன வருது? ரா வரிசை வருது. அப்போ ஒவ்வொரு வல்லின எழுத்திற்கும் அதற்கு நிகரான மெல்லின மெய் எழுத்து இணை எழுத்து. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, சரியா? அடுத்து பாருங்க, இடையின எழுத்துக்கள் இருக்குல்ல, இடையின எழுத்து என்னமா? இடையின எழுத்து என்னது? இ, ஏர், இல், இர்.
இல், இல். சோ இந்த இடையின எழுத்துக்களுக்கு இணை எழுத்து இருக்கா இல்லையான்னு கேக்குறாங்கன்னா இடையின எழுத்துக்கு இணை எழுத்து இருக்கு. சரியா? இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனா என்னது, இது எல்லாமே ஒரே இனம்தான். சரியா? இத வேற வேற இனத்துல நம்ம பிரிக்க மாட்டோம். இடையின எழுத்துக்கள் எல்லாமே ஒரே இனம்தான், வேற வேற எழுத்துல எழுத மாட்டோம். இடையின எழுத்துக்களுக்கு இணை எழுத்து இருக்கு, அது எல்லாமே ஒரே இனம் அப்படின்றதா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. சோ தமிழ்லயே இணை எழுத்து இல்லாத ஒரே ஒரு எழுத்து என்ன அப்படின்னா ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துக்கு மட்டும்தான் என்ன கிடையாது, இணை எழுத்து கிடையாது. மத்த எல்லாத்துக்குமே என்ன இருக்குப்பா, இணை எழுத்து இருக்கு. புரிஞ்சுச்சா? சோ அவ்வளவுதான். என்னன்னு புரிஞ்சுச்சா? இதுதான் இணை எழுத்து கான்செப்ட். இதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. உயிரெழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நெடில் எழுத்திற்கும் அதற்கு நிகரான குறில் எழுத்து இணை எழுத்து. சோ ஐனா ஈ வரும், அவ்வுனா ஊ வரும். மெய் எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வல்லின எழுத்திற்கும் அதற்கு நிகரான மெல்லின மெய் எழுத்து இணை எழுத்து. சோ அதை இங்க எக்ஸாம்பிளோட பார்த்தோம். இடையின எழுத்துக்கு இணை எழுத்து இருக்கான்னு கேட்டாங்கன்னா இருக்கு, எல்லாமே ஒரே இனம். ஆயுத எழுத்துக்கு இணை எழுத்து இருக்கான்னு கேட்டாங்கன்னா இல்லை. ஓகேவா? சோ அவ்வளவுதான் இன்னைக்கான கிளாஸ். நம்ம என்ன பார்த்திருக்கோம் இப்போ? பருவம் 2ல இயல் 1 பார்த்திருக்கோம். சரியா? சோ இதுல வரக்கூடிய இலக்கணம், உரைநடை, இலக்கியம், சோ எல்லாமே பார்த்தாச்சு. சோ கண்டிப்பா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ரெகுலரா கூட நீங்க இந்த 7 o'clock timing பாருங்க, ஒரு நோட் போட்டு ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இன்னும் நீங்க இதுல நிறைய டீட்டெயிலான விஷயங்கள் நிறைய படிக்கணும், நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நீங்க ஆன்சர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நான் ஒரு நம்பர் கொடுத்திருக்கேன். அதுல நீங்க தமிழ் ஆன்லைன் கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம் காமனா. ஓகேவா? சோ அதுவுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா அதை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? Thank you guys, thank you so much. இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோ, அதாவது நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பருவம் 2ல இயல் 2, பருவம் 2ல இயல் 2 நாளைக்கு பார்க்க போறோம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே சஜஸ்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் டைமா என்னோட சேனல்ல 100 மெம்பர்ஸ் வந்தீங்க, அவங்க எல்லாருக்குமே thank you. Video பிடிச்சிருந்தது அப்படின்னா அப்படியே ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க. கிளாஸ் எப்படி இருந்தது அப்படின்ற ஓவரால் ரிவ்யூவை கமெண்ட்ல சொல்லிருங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ உங்களோட கமெண்ட்ஸை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க, கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன். Thank you guys, thank you so much. Next வீடியோல பார்க்கலாம். Bye bye, thank you.